பொன்மலை இரகசியம். தமிழ்நாட்டின் தெற்கில் உள்ள ஒரு சிறிய கிராமம். அதன் பக்கத்தில் உயரமாக நிற்கும் மலை, மக்கள் வாயில் பொன்மலை. அந்த மலையில் பழங்காலத்தில் ஒரு தங்கப் பேரரசு வாழ்ந்ததாம். அந்த மலையிலேயே புதைத்து வைக்கப்பட்டன. ஆனால் அவற்றை கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்தச் செல்வத்துக்கான ரகசிய நெடுவழி ஒரு வரலாற்று கவிதையின் உள்ளே மறைந்திருப்பதாக மட்டும் மக்கள் நம்பிக்கை. Welcome my channel, subscribe Raghunathan Srinivasan. பொன்மலையின் தொலைக்காட்சி. அர்ஜுன் தந்தையின் தாலியை பார்க்கும் தருணம். நூலகத்தில் மீனா பழைய பனை ஓலை கண்டுபிடிக்கும் காட்சி. அர்ஜுன் மீனா இணைந்து மலைக்கு செல்லும் முடிவு. செந்தில் ஐயா முதலில் தடுக்கும் காட்சி. மலையின் பாறை இரகசிய கதவு திறக்குதல். சுரங்கத்திற்குள் தீக்குச்சியால் ஒளி. பழங்கால சித்திர வேதிகை. குண்டு வல டிராப் செயல்படும் காட்சி. ராகுல் தனது குழுவுடன் வரும் காட்சி. மூன்று பேர் மறைந்த குழிவழி காண்பது. பெரிய குகையின் நுழைவாயில். தங்கம் இல்லாததை காணும் தருணம். பெரிய கல்லில் இழுத்து. அர்ஜுன் தந்தையின் பெயரை பார்ப்பது. ராகுல் தாக்க முயற்சி. குகை தானாக சுருண்டு மூடுதல். மூவரும் குகையிலிருந்து வெளியே வரும் காட்சி. கிராமத்திற்கு திரும்புதல். பொன்மலை மீது மாலை அஸ்தமனம். செல்வம் தங்கத்தில் இல்லை, மனித நேயத்தில் உள்ளது. பேரரசு எப்போதும் வாழும், அதனை நினைப்பவர்களின் நெஞ்சில். அவர்கள் பெற்ற செல்வம் உண்மை. அது என்றும் பொன்னை விட மதிப்புடையது.